வணக்கம் friends, welcome back to our channel Online Info. இது வரைக்கும் நம்ம சேனலில் அஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகே தாங்க, வியூஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவு வந்துட்டுருக்கு. பட் சப்ஸ்கிரைபர்ஸ் தாங்க இன்னும் இருபத்தி நாலு பேரை தாண்டலை. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வருவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் வீடியோ பார்க்குற எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனும் கொடுத்துக்கோங்க. உங்களோட சப்போர்ட் தான் என்னை மேலும் மேலும் வீடியோஸ்லாம் போட வைக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ தேவையோ கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம உங்களோட ஸ்மார்ட் கார்டில், அதாவது ரேஷன் கார்டில் எப்படி உறுப்பினர் சேர்க்கிறது, அதாவது ஒரு பெயர் சேர்க்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இப்போது நீங்கள் உங்களோட கூகுள் சர்ச் பாரில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மேலே டைப் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ஃபர்ஸ்ட் இருக்குது பாருங்கள், T N P D S dot G O V dot in அப்படின்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க கீழே. இது ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு பார்த்த மாதிரி தான். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த பேஜில் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்களா, புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக. இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது உறுப்பினரை சேர்க்க, உறுப்பினரை நீக்க, அட்டை தொடர்பான சேவை நிலையை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ அந்த உறுப்பினரை சேர்க்கன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய ரேஷன் கார்டில் நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணுங்க. நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை பார்த்து அதே மாதிரி கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வருங்க. அந்த ஓடிபியை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் கொடுங்க. திரும்ப திரும்ப கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வருங்க. இதில் வந்து மேலே உங்களோட ரேஷன் கார்டில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நான் அதை இப்போதைக்கு ஷோ பண்ணலை. கீழே இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வருங்க. இதில் நீங்கள் எல்லா ஃபார்மையும் ஃபில் பண்ணணும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சது தான் எல்லாம். உங்களோட பேர், ஏஜ், டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன நேம் நீங்கள் பேர் சேர்க்கறதுல எந்த நேம் இருக்கோ அந்த நேமை நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கோங்க. யாரோட பேர் சேர்க்க விரும்புகிறீங்களோ அவங்க நேமை ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதில் அந்த பேரையே அப்படியே தமிழில் டைப் பண்ணிக்கோங்க.
தமிழில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதில் பாலினம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆணா பெண்ணா, பெண் இப்போதைக்கு தேர்ந்தெடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பிறந்த தேதி, உங்களோட டேட் ஆஃப் பர்த் அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உறவு முறை, அதாவது உங்களோட ஃபேமிலி ஹெட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ சேர்க்க போகிற நபர் என்ன உறவு முறை அப்படிங்கிறத கரெக்டாக தேர்ந்தெடுக்கணுங்க. அது என்ன உறவு முறைன்னு பார்த்து தேர்ந்த நம்ம வந்து டாட்டர் இன்லா மருமகள் கொடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் மேரேஜ் ஆகி புது ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு என்ன உறவு முறையாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்ம மருமகள் அப்படின்றது போட்டுக்கலாம். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு மாற்றுத்திறனாளியா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் மாற்றுத்திறனாளி அப்படின்னா நீங்கள் ஆம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இல்லைன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு திரும்பி அடுத்து அந்த வகை, மாற்றுத்திறனாளி ஆவணம் இதெல்லாம் வந்து நம்ம சூஸ் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் மற்ற ஆவணங்களில் அந்த குடும்ப உறுப்பினர் சேர்க்குறீங்களா அவங்களுடைய ஆதார் கார்டு இல்லை பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்க. நீங்கள் இது வந்து பெரியவங்களாக இருந்தால் ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். இல்லை ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே சூஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு அவங்களோட ஆதார் பிடிஎஃபை அதில் அப்லோட் பண்ணுங்கள். அந்த பதிவேற்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருங்க. அதாவது ஃபைலை அதில் அட்டாச் பண்ணிவிட்டு பதிவேற்று கொடுக்கணும். கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பர், அதாவது அந்த நபரோட ஆதார் கார்டு நம்பரை ஃபோர் ஃபோர் டிஜிட்டாக இதில் எழுதணுங்க. மொத்தம் பன்னெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நாலு நம்பரை ஃபஸ்ட்டு கட்டத்தில், அடுத்த நாலு, அடுத்து அடுத்த நாலு, அது மாதிரி பன்னெண்டு நம்பரையும் நாலு நாலு நம்பர் நாலு நாலு கட்டமாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே உறுதிப்படுத்துதல் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். கீழே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பதிவு செய்யுன்ற ஆப்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அதை கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். உங்கள் குடும்ப உறுப்பினர் கோரிக்கை பெறப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வந்துருங்க. கீழே பார்த்தீங்களா என்ற எண்ணை பயன்படுத்தவும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த நம்பர் தாங்க உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம உறுப்பினர் நீக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். Okay friends, tata, bye bye from Online Info.